A மற்றும் B இருவர் தொழில் தொடங்க 3:2 என்ற விகிதத்தில் முதலீடு செய்துள்ளனர். மொத்த லாபத்தில் 5% தொண்டு நிறுவனத்திற்கு வழங்கப்படுகிறது மற்றும் A இன் பங்கு எவ்வளோ? 855 எனில் மொத்த லாபம் எனக்கு எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான் பாருங்க. இப்போ மொத்த லாபம், ஓகே, மொத்த லாபம் எவ்வளோ வச்சுக்கலாம்? 100% வச்சுக்கலாம். மொத்த லாபம் எனக்கு 100%. அதில் 5% என்ன பண்ணும்? தொண்டு நிறுவனத்துக்கு கொடுக்கணும். ஓகேவா? அப்போ அந்த 100%ல 5% என்ன பண்ணும்? தொண்டு நிறுவனத்துக்கு நான் கொடுக்கணும். அப்போ ரிமைனிங் எனக்கு எவ்வளோ வரும்? 95% தான் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த 95% யார் வச்சுக்க போறாங்க? ஏவும் பியும் பிரிச்சுக்குவாங்க. ஓகேவா? அப்போ இந்த 95% ஏயும் பியும் பிரிச்சுக்குவாங்க. எப்படி பிரிச்சுக்குவாங்க? 3:2 என்ற விகிதத்துல பிரிச்சுக்குவாங்க. அப்போ இந்த 95%ல ஏக்கு எத்தனை சதவீதம் வரும் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. ஓகே, எப்படி நினைக்கலாம்? ஏ உடைய பங்கு கண்டுபிடிங்க. அப்போ ஏ உடையது எவ்வளோ? 3 வகுத்தல் மொத்த பங்கு 5 இன்ட்டு சதவீதம் எவ்வளோ? 95%. ஓகே, இப்போ அடிச்சா எவ்வளோ வரும்? 5, இங்கே அடிச்சேன்னா 19. அப்போ எவ்வளோ வருது? 57%. ஆக்சுவலா அப்போ ஏக்கு கிடைக்க வேண்டிய பங்கு எனக்கு எவ்வளோ? 57%. ஓகேங்களா? அப்போ 57%? அப்போ அந்த 57% எனக்கு எவ்வளோ? 855. ஓகேவா? அப்போ 57% எனக்கு எவ்வளோ? 855. ஏன்னா ஏ உடைய பங்கு டேட்டா கொடுத்துட்டாங்க, 855ன்னு கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணோம்? சதவீதம் கண்டுபிடிச்சாச்சு. 57% தான் 855. அப்போ மொத்த லாபம் எனக்கு எவ்வளோ? 100%? அப்போ 100% எனக்கு என்ன வரும் கண்டுபிடிங்க. ஓகேவா? ஸோ அப்போ 57% 855, நான் 100% எவ்வளோ வரும்? அதிகமாக தானே வரும். அப்போ இதுனா நேர்மாறு தானே, சதவீதம்னாலே நேர்மாறு தான். இது தலைகீழ போடுங்க. 100/57 இன்ட்டு 855. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? நீங்கள் 3 அடிங்க. 3 அடிச்சா வரும் 19. இங்கே அடிச்சா 2 8 5. அடுத்து ஒரு 19 19, ஒரு 19 19, மீதி 9 95ல் 5. அப்போ 100 இன்ட்டு 15 எவ்வளோ வரும்? 1500. அப்போ மொத்த லாபம் எனக்கு எவ்வளோ? 1500 ரூபாய். Answer option C. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். ஸோ மொத்தம் எனக்கு 100% லாபம். அந்த 100%ல 5% தொண்டு நிறுவனத்துக்கு கொடுத்துருவேன். அப்போ ரிமைனிங் 95% லாபத்தை ஏவும் பியும் பிரிச்சுக்குவாங்க. ஏக்கு 3, பிக்கு 2. அப்போ ஏக்கு கிடைக்கக்கூடிய சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா 57%. அப்போ அந்த 57% தான் 855. அப்போ மொத்த லாபம் எனக்கு எவ்வளோ? 100%. அப்போ 100% எனக்கு எவ்வளோ வரும்? 1500.